முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், நீங்கள் எக்ஸாம் tamil சேனலுக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம டைட்டில் தமிழில் பார்த்த மாதிரி, அதாவது பிஇ பிடெக்கில் வந்து பார்த்தா இசி எடுக்கலாமா சிஎஸ்சி எடுக்கலாமா, ரெண்டு கோர்ஸ்க்கு என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்கும். முக்கியமாக இசி எடுத்தோம் அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனி இல்லை ஹார்ட்வேர் கம்பெனி ரெண்டு இடத்துலையுமே வந்து ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இசியோட சிலபஸ்க்கும் நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போகிறப்பையும் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படி மாதிரி சின்ன இன்ஃபர்மேஷன், ப்ளஸ் ஒரு காமனாக ஒரு சிஎஸ்சி எடுக்கிறதுக்கும் இசி எடுக்கிறதுக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்ல யாருக்கு அதிகமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் யாருக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம்னா +2 கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு பிஇ பிடெக்ல இசி எடுக்கலாமா இல்லை சிஎஸ்சி எடுக்கலாமா, யாருக்கு என்ன மாதிரியான ஸ்கோப் இருக்கு அந்த மாதிரி யோசிச்சிருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இசி படிக்கலாமா சிஎஸ்சி படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக சிலபஸோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும், எந்த ஏரியா வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஏரியாவாக இருக்கும், கவர்மெண்ட் ஜாப் வந்து யாருக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இசி முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாமா, இசியில் படிக்கிற சிலபஸ்க்கும் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வர டாபிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த இடத்துல நிறைய பேருக்கு வர ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தா பிஇ எடுக்கலாமா பிடெக் எடுக்கலாமா அந்த மாதிரி கூட வந்து கேட்குறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பிடெக்ல ஈஸி எடுத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதா அப்படின்னு கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் இல்லை, பிஇ பிடெக் பொறுத்தவரையும் சிலபஸ் வைஸாக கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பிஇனா உங்களுக்கு ஃபண்டமெண்டலுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பிடெக் பொறுத்தவரையும் டெக்னாலஜி ரெலவெண்டான டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. பட் ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்தா நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்களோ, இப்போ இசி பொறுத்தவரையும் இசி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பிஇ எடுத்தாலும் சரி பிடெக் எடுத்தாலும் சரி, நீங்கள் ப்ரைவேட்ல ட்ரை பண்ணாலும் சரி கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணாலும் சரி ஈக்குவலான ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எதுக்கு அட்மிஷன் கிடைக்குதோ, எந்த காலேஜ் ட்ரை பண்ணுறீங்களோ அங்கே பிஇ இருந்தாலும் சரி பிடெக் இருந்தாலும் சரி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்கில் பேஸில் ப்ளஸ் என்ன ஸ்ட்ரீம் எடுத்துருக்கீங்களோ அது பேஸில் தான் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் இசிக்கும் உள்ள சிஎஸ்சிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இசிஇ அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிம்பாங்க, சிஎஸ்சி அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிம்பாங்க. இந்த நேம்ல இருந்தே வந்து நம்ம சொல்லிடலாம். இசிஇ அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக்ஸ் பத்தி, முக்கியமாக அந்த எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ்லாம் இருக்கலாம், அதை வந்து கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில எப்படி யூஸ் பண்றாங்க அது ரெலவெண்டான டாபிக் தான் சிலபஸ்ல கவர் பண்ணிப்பாங்க உங்களுக்கு. இதுவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டெக்னாலஜி, சயின்ஸ், ரிசர்ச் இந்த மாதிரியான டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு கோர்ஸ்க்குள்ள மெயினான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. ஈஸியில் வந்து பார்த்தா நிறைய கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பேப்பர் வராது உங்களுக்கு, மேக்ஸிமம் 1 இல்லை 2 பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிஎஸ்ல வந்து பார்த்தா எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்டாக 1 இல்லை 2 பேப்பர், முக்கியமாக இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் பற்றி, micro process and micro controller இந்த மாதிரியான பேப்பர்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி ஈஸிக்கும் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமே இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனி சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு இசி முடிச்சவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஜாபுக்கு வந்து எடுக்கிறாங்க. பட் நீங்கள் சிலபஸில் படிச்சதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே இருக்காது. இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா இப்போ அட்மிஷன் ப்ராசஸ், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எப்படி இருக்கும் இசிக்கும் சிஎஸ்சிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா ரெண்டுக்குமே காமனான ப்ராசஸ் தான் உங்களுக்கு. எலிஜிபிள் அப்படின்னு இருந்தால் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருந்தாவே ECE CSE ரெண்டுக்குமே அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, physics, chemistry, maths, computer science எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் கோர்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்குமா அந்த மாதிரி கூட கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி இருந்தால் கூட அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ காமனாக வந்து சிஎஸ்சி இசி ரெண்டுக்குமே எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருக்குது அப்படின்னா எல்லா காலேஜுமே எல்லா யூனிவர்சிட்டியுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் என்ன காலேஜ் ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து பார்த்தோம்னா டாப் லெவலில் இந்த ஐஐடி, என்ஐடி இந்த மாதிரியான இன்ஸ்டியூட்லாம் போகணும் அப்படின்னா JEE main exam, அதுக்கப்புறம் JEE advance exam, இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் இருக்கும் உங்களுக்கு. முக்கியமாக ஐஐடியில் படிக்கணும் அப்படின்னா JEE மெயினும் நீங்கள் கிளியர் பண்ணணும், அதுக்கப்புறம் JEE advance எக்ஸாமும் நீங்கள் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இந்த விஐடி, எஸ்ஆர்எம், ஹிந்துஸ்தான் இந்த மாதிரி யூனிவர்சிட்டி பேஸில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க யூனிவர்சிட்டி பேஸில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இல்லை தமிழ்நாட்டை பேஸ் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட் காலேஜ் எல்லாமே சேர்த்து ஒரு 500க்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் அப்படிங்கிற கவுன்சிலிங் பேஸில் நீங்கள் ப்ளஸ் 2ல வாங்கினா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மார்க் பேஸில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் எந்த காலேஜ் ட்ரை பண்ணீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தா அட்மிஷன் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தால் பேசிக்காக எல்லா காலேஜ்லுமே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தோம்னா சிலபஸ் வைஸாக டிஃப்ரென்ஸ் கூட நிறைய பேர் கேட்குறாங்க. சிலபஸ் அப்படின்னு பார்த்தா ஈசிக்கு full and full electronics and கம்யூனிகேஷனுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. சிஎஸ்சி அப்படின்னு எடுத்தால் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரிலவெண்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ காமனாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இசி எடுக்கிறீங்க அப்படின்னா டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் பற்றி, சிக்னல்ஸ் அண்ட் சிஸ்டம் பற்றி, டேட்டா சிக்னல் ப்ராசஸிங் DSP அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான பேப்பர் வரும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி வரும், இல்லை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மைக்ரோ ப்ராசஸர் பற்றி, மைக்ரோ ப்ராசஸரோட அப்ளிகேஷன் பற்றி, மைக்ரோ கண்ட்ரோலர் பற்றி, அதோட அப்ளிகேஷன் பற்றி, இது மட்டும் இல்லாமல் லீனியர் இன்டகிரேட்டட் சர்க்யூட்ஸ், இந்த மாதிரியான ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக்ஸ் அல்லது கம்யூனிகேஷன் ரெண்டுக்குமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டாக வயர்லெஸ் கம்யூனிகேஷன், மொபைல் கம்யூனிகேஷன், கம்யூனிகேஷனா என்னது, அதோட பேசிக்ஸ் என்னது, என்னென்ன டைப் ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்கு, அந்த மாதிரியான டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இந்த பைத்தன் ப்ரோக்ராமிங் பற்றி, டேட்டா ஸ்ட்ரக்சர் பற்றி, இல்லை டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றி, இந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு பேப்பர் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதுவே நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பேப்பராக வரும் உங்களுக்கு. கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டல் பற்றி, கம்ப்யூட்டரோட ஆர்கிடெக்சர் பற்றி, அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரோட சாஃப்ட்வேர்னா என்னது, ஹார்ட்வேர்னா என்னது, நெட்ஒர்க்னா என்னது, இது மட்டும் இல்லாமல் artificial intelligence, IoT, cloud computing, data science, big data, இது மட்டும் இல்லாமல் இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனாக இருக்க அனிமேஷன் பற்றி, வெப் டெக்னாலஜி பற்றி, ஸோ இந்த மாதிரியான பேப்பர் தான் சிலபஸில் கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஈஸி ரெலவெண்ட்டாக இந்த micro processor and micro controller அந்த மாதிரியான பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த மாதிரியான பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு சிலபஸ் வைஸாக வந்து பார்த்தா ஈஸிக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சிஎஸ்சிக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று இல்லை ரெண்டு பேப்பர் ரெண்டு பேருக்கு காமனாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் நீங்கள் ட்ரிபிள் எடுத்தீங்க அப்படின்னா அப்போ வந்து ஈஸியில் வர நிறைய பேப்பர் காமனாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பட் சிஎஸ்சிக்கும் இசிக்கும் சிலபஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ECE CSE ரெண்டுக்கும் வந்து பார்த்தா என்ன மாதிரியான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் இருக்கும், இது வந்து பார்த்தா நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின். அதாவது ECE எடுத்தால் என்ன மாதிரியான ஜாப் கிடைக்கும், முக்கியமாக வந்து பார்த்தா ECE எடுத்தோம் அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போகலாம் அந்த மாதிரி சொல்றாங்க.
ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா ECE பெஸ்ட்டாக CSE பெஸ்ட்டாக அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தா ECE முடிச்சா கண்டிப்பாக சாஃப்ட்வேர் கம்பெனி, ஹார்ட்வேர் கம்பெனி, முக்கியமாக இந்த கோர் கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படின்னு எடுத்துட்டா கண்டிப்பாக வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி CSE ID முடிச்சவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு ECE முடிச்சவங்களுக்கு ஒரு காலேஜுக்கு பிளேஸ்மெண்ட் போகிறாங்கன்னா கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க. பட் உங்களோட சிலபஸ்க்கும் அதுக்கு எந்த சம்மந்தமே இருக்காது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் போகணும், முக்கியமாக கம்ப்யூட்டரோட ப்ரோக்ராமிங் பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த லைனில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் நீங்கள் படித்தது ரெலவெண்ட்டாக ஏதாவது ஒரு நல்ல ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியோ இல்லை நீங்கள் ஒரு கோர் ரெலவெண்ட்டான கம்பெனியோ இல்லை கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். எக்கச்சக்க கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி இருக்குது உங்களுக்கு. ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தால் எப்பயுமே கோர் கம்பெனி அப்படிங்கிறது ECE முடிச்சவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் படித்தது ரெலவெண்ட்டாக போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் கம்ப்யூட்டர் லைனில் போகக்கூடாது, சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாஃப்ட்வேர் கம்பெனி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஹார்ட்வேர் கம்பெனி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் சாஃப்ட்வேர் கம்பெனி போகிறீங்க அப்படின்னா அது ரெலவெண்ட்டாக டெக்னிக்கலாக உங்கள் நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. பட் கோர் கம்பெனி அப்படிங்கிறப்ப ஏற்கனவே அது ரெலவெண்ட்டான பேப்பர்ஸ் தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதனால ரொம்ப அளவுக்கு வந்து பார்த்தோம்னா அதை பற்றி பேசிக்ஸ் தெரியாது அப்படிங்கிறதா இல்லை, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் சாஃப்ட்வேர் கம்பெனி போறீங்க அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் டெவலப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் டெக்னிக்கலாக கம்ப்யூட்டர் பற்றி பேசிக்ஸ், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்னா என்னது, சாஃப்ட்வேர் என்னது, ஹார்ட்வேர் என்னது, அதை பற்றி உங்கள் நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இதுவே CSE முடிச்சவங்களுக்கு எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கும் அப்படின்னா 100% வந்து பார்த்தா சாஃப்ட்வேர் கம்பெனி, IT company இல்லைன்னா கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரியில் அதிகப்படியான ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து பார்த்தோம்னா CSE முடிச்சவங்களுக்கு கோர் கம்பெனியில் ஜாப் கிடைக்குமா அந்த மாதிரி கூட ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க. மோஸ்ட்லி வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து IT company, software company, programming ரெலவெண்ட்டான company, இல்லை அந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் இருக்க அனிமேஷன் ஃபீல்டில், வெப் டிசைனிங் ஃபீல்டில், இல்லை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை கேமிங் டெக்னாலஜி இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்தா இப்போ ECE முடிச்சுட்டு நீங்கள் சாஃப்ட்வேர் கம்பெனி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு MA MTech choose பண்ணும்போது இந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று computer science engineering, information technology, இல்லை இப்போ டெக்னாலஜியாக இருக்க artificial intelligence, IoT, cloud computing, data science, big data இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. CSE முடிச்சவங்க டேரெக்டாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாகவே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுவே ECE முடிச்சவங்க உங்களுக்கு IT company, software company job கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மட்டும் அது ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லை கோர் கம்பெனி தான் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அது ரெலவெண்ட்டாக VLSI படிக்கலாம், அப்ளைடு எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, எம்பெடட் சிஸ்டம் இருக்குது உங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான ஹையர் ஸ்டடிஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நிறைய பேர் கேட்குறது MBA படிக்கலாமா அந்த மாதிரி கேட்குறாங்க. MBA வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்காது உங்களுக்கு. சப்போஸ் எங்கேயாவது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டே நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அப்போ வந்து MBA வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. MBAவோட ஸ்ட்ரீமும் உங்கள் ஸ்கில் பேஸை வந்து நீங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப். இதை பற்றி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்தா கண்டிப்பாக CSE compare பண்ணும்போது ECE முடிச்சவங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். டெக்னிக்கல் ஜாப் பொறுத்தவரை இன்ஜினியரிங்ல இந்த EEE, ECE, mechanical, civil இவங்களுக்கு மற்ற ஸ்ட்ரீமை விட கொஞ்சம் அதிகப்படியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது சொல்லப்போனால் இந்த ECE முடிச்சவங்களுக்கு உங்கள் ஃபீல்ட்லேயும் ஜாப் கிடைக்கும். இந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான IT officer போஸ்டிங்க்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா IBPS அப்படிம்பாங்க. இது ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது கீழே கிளர்க், PO, SO இந்த மாதிரியான வேகன்சி வந்து.
எஸ்ஓக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி இருக்கு. இந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, பிஇ பிடெக்ல சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் இருக்கு. இதே போஸ்டிங் வந்து பார்த்தா இசிஇ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இசிஇ முடிச்சவங்க வந்து பார்த்தா உங்க ஃபீல்டே ட்ரை பண்ணி, இசிஇ முடிச்சவங்க வந்து பார்த்தா உங்க ஃபீல்டே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறுத்தவரை எந்த இன்ஜினியரிங் முடிச்சவங்களாலும் ட்ரை பண்ணால் பட் நாலே பேப்பர் தான் கொடுப்பாங்க. இசிஇ, ட்ரிபிள் இ, அது மட்டும் இல்லாமல் மெக்கானிக்கல், சிவில் தான் கொடுப்பாங்க. ஸோ இசிஇ முடிச்சவங்களுக்கு கிளியர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃபீல்ட் ரெலவெண்ட்டாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான ஐடி ஆஃபீஸர் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கும் வந்து பார்த்தா எலக்ட்ரானிக்ஸ் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் லைன் போயிடலாம். இல்லை உங்கள் ஃபீல்ட் ரெலவெண்ட்டாக நிறைய பிஎஸ்யூ கம்பெனி, ரிசர்ச் லெபார்ட்டரிஸ் அந்த மாதிரி கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக இசிஇ முடிச்சவங்களுக்கு சிஎஸ்சி முடிச்சவங்களோட கொஞ்சம் அதிகப்படியாக இருக்குது. வேகன்சி எப்பயுமே கொஞ்சம் அதிகப்படியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா ஒரு +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங்ல பிஇ பிடெக்ல சிஎஸ்சி எடுக்கலாமா இல்லை இசிஇ எடுக்கலாமா அந்த மாதிரி யோசிக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இசினா என்னது, சிஎஸ்சினா என்னது, சிலபஸ் வைஸாக என்னென்ன டாபிக் வரும், பிரைவேட் ஜாப் எப்படி வாங்கலாம், சாஃப்ட்வேர் கம்பெனியில் யாருக்கு ஜாப் கிடைக்கும், கோர் கம்பெனியில் யாருக்கு ஜாப் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் வந்து யாருக்கு அதிகமாக இருக்கு, ப்ளஸ் ஹையர் ஸ்டடீஸ் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு thanks for watching.